உன்னை முதலில் கண்டதிலிருந்தே எனக்கு சந்தேகம் இருந்தது. உன் நடிப்பும்.
சின்ன வயசுலேருந்தே ஒரு மூவி பார்த்தேன் அப்படின்னா அதுக்குள்ளே டயலாக் எனக்கு நல்லா பிக்ஸ் ஆகிடுது. வீட்டுக்கு வந்துட்டு எங்கள் அம்மாவை போட்டு டார்ச்சர் பண்ணுவேன், நீ கேளு, இப்போ நீ தான் ஹீரோ, நான் தான் ஹீரோயின், இப்போ நான் வந்து உங்ககிட்ட லவ் சொல்கிறேன் அப்படின்னு எனக்கு நானே டைரக்ஷன் பண்ணிட்டு, இப்போ அவங்க வந்து ஆ அப்படிலாம் பண்ணுவாங்க. எனக்கு நயன்தாரா மேமை ஃபஸ்ட்டு பார்க்கும்போது ஒரே அழுகை தான். செகண்ட் வந்து விஜய் சார்.
எந்த படத்துக்காக போயிருந்தீங்க நீங்க?
இப்போது வர படம் leo படம் தான் போயிருக்கேன்.
லியோக்காகவா? என்ன சொன்னாரு?
ஹைடா அப்படின்னு ஒரு என்னைக்காவது பார்க்க நான் ஒரிஜினல் பூ வச்சுருக்கேன், மேக்கப் போட்டிருக்கேன், எல்லாமே இருக்குது. ஸோ அன்னைக்கு வந்து லிப்ஸ்டிக்கே நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, குங்குமம் இருக்குது பார்த்தீங்களா, குங்குமமும் விளக்கெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். வாங்குறதுக்கே வந்து அது கஷ்டம். நான் நல்லா ரீச் ஆனது எனக்கு எல்லாருமே அதிகமாக சொன்னது சிம்ரன் மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த சேரீ இல்லாதனால கிழிஞ்சு போன சாரீ தான் முக்கால்வாசி. அது எனக்கு தாவணி கிடைக்காது, அம்மா சாரீ தான் கிழிச்சு கட்டிப்பேன்.
கிழிச்சு
சிலது வந்து எனக்கு பாவாடைலாம் தைக்கிறதே அந்த டைமில் காசு இருக்காது. அப்போது பாவாடை வந்து வேணுன்றதுக்காக ஆடிஷன்லாம் போனேன். அதில் வந்து என்ன கேட்குறாங்களா, எடுத்த உடனே இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு
டைரக்ட்டா ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா அத நீங்க?
கேட்டிருக்காங்க. அதுக்குன்னே வந்து ஆடிஷன் வேண்டாமோ அப்படிலாம் எனக்கு மைண்ட் ஆகும்.
ஆனா ஃபர்ஸ்ட் டைம் அத ஃபேஸ் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது?
ரொம்ப அழுகையாக இருந்தது. அப்படின்னா என்னன்னே எனக்கு தெரியாது. அட்ஜஸ்ட் பண்ண ஓகே, சாப்பாடு, தங்குற இடம், காசு, இந்த மாதிரி தான் அட்ஜஸ்ட் பண்ணுவியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க நான் நினச்சேன். ஓகே அப்படின்னு நானும் சொன்னேன்.
சொல்லிட்டீங்க.
நான் சொல்லிட்டேன். சரி ஓகேம்மா, நீங்கள் ஒன் டே வந்து இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லும் போது தான்
என்ன மாதிரி இருக்கணும்னு கேட்டாங்க?
அவங்களோட தனியாக ரூமில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
இது போன்ற எக்ஸ்க்ளூசிவான வீடியோக்களை தொடர்ந்து பெற metro mail சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. metro mail நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில ஒரு முக்கியமான நபர் இருக்காங்க. சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சரும் நடிகையுமான radha sembaruthi நம்ம ஊரு பொண்ணு இருக்காங்க. அவங்க வாழ்க்கையோட பல பக்கங்களை இன்னைக்கு நம்ம அவங்க கூட சேர்ந்து திரும்பி பார்க்க போறோம். வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். முதல்ல நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
Thank you, thank you so much.
இப்போ வந்து நீங்க வந்து சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சரா இருக்கீங்க. இப்போ வந்து உங்களை சின்ன சின்ன கேரக்டர்ல நிறைய இடத்துல பார்க்க முடியுது எங்களுக்கு. ஏன்னா உங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்ல எல்லாம் நீங்க அதை வந்து போஸ்ட் பண்ணிட்டே தான் இருக்கீங்க. ஆனா இது ஃபர்ஸ்ட் எங்க ஸ்டார்ட் ஆச்சு உங்களுக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
ஃபஸ்ட்டு வந்து எனக்கு யூடியூப் சேனலில் தான், யூடியூப் சேனல் அப்படின்றது எனக்கு தெரியவே தெரியாது.
ம்.
கபிலன் அப்படின்றவங்க ஒரு டைரக்டர்.
ம்.
ஸோ அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அனுப்புனாங்க. அதை நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து, ரொம்ப ஃபீல் ஆகி நானே அழுதுட்டேன்.
ம்.
அந்த அளவுக்கு நல்லா இருந்தது. சரி ஓகே, ஃபஸ்ட்டு எல்லாருமே என்ன சொன்னாங்க, வேண்டாம் யாரையும் நம்பி போகாத, அண்ணா அண்ணன் தான் பேசுவாங்க அப்படிலாம் எனக்கு நிறைய நெகட்டிவ் வந்து.
மீடியாக்கு வர்றதுக்கு முன்னாடியே?
முன்னாடி நான் ஊர்லேருந்து சென்னைக்கு போகணும் அப்படின்னும் போது எங்கள் அம்மா எங்கள் அப்பா எல்லாருமே சொன்னாங்க, வேண்டாம்மா யாரை நம்பி போகாத, அவன் வந்து பார்த்தாலே பயமாக இருக்குது, அந்த அளவுக்கு தெரிஞ்ச மாதிரியே இல்லை அப்படி எல்லாருமே பேசினாங்க. ஆனால் அண்ணா எனக்கு அவ்வளோ ஒரு நம்பிக்கை கொடுத்து, இல்லைம்மா நான் இப்படி தான் அப்படின்னு சொல்லி என்கிட்ட பேசி பேசி அதுக்கப்புறம் ஒரு சொந்தமாகவே ஆயிட்டாங்க. அவங்கக்கிட்ட இருந்து தான் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணோம் நாங்கள்லாம் அப்போவே அந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு.
அங்கேருந்து டிக்டாக் வந்தீங்களா இல்லை இதுக்கு முன்னாடியே டிக்டாக் அப்படின்றத
முன்னாடி நான் வந்து லைக் அண்ட் ரேப் தான் யூஸ் பண்ணேன்.
ஓகே.
அப்போ நல்ல ரீச்சு. அப்போ எனக்கு ஒரு பயம், ஐயோ இதை வச்சு அதெல்லாம் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த லைக்கை விட்டு வெளியே வந்து மியூசிகலின்னு ஒன்று வந்தது, அதான் அந்த டிக்டாக். மியூசிகலி பண்ணேன். அப்புறம் அதுக்கப்புறம் தான் டிக்டாக்லேயே நான் எனக்கு கொஞ்சம் கேரக்டர்ஸ் பண்ணணும், நான் ஏன் எனக்கு பிடிச்ச ரோல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நானே ஆக்சுவலி என்னைக்காவது பார்க்க நான் பூ வச்சுருக்கேன், ஒரிஜினல் பூ வச்சுருக்கேன், மேக்கப் போட்டிருக்கேன், எல்லாமே இருக்குது. ஸோ அன்னைக்கு வந்து லிப்ஸ்டிக்கே நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, குங்குமம் இருக்குது பார்த்தீங்களா, குங்குமமும் விளக்கெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருந்தேன்.
ஓ!
எனக்கு தெரியாது வாங்குறதுக்கே வந்து அது 50 ரூபா இருக்குமோ 30 ரூபா இருக்குமான்னு, அவ்வளோ ரேட் இருக்குமோ. ஸோ அந்த அளவுக்கு கஷ்டம் கஷ்டம்.
அப்படிதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க.
அப்புறம் சிலது வந்து காலி ஆகிடும் அப்படின்றதுனால ஒன் டைம் தான் அப்பா வாங்கிட்டு வருவாங்க. அப்பாவுக்கு தெரியாது, அம்மாவுக்கு சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா கம்மி ப்ரைஸில் ரொம்ப லோக்கல் பிராண்ட்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் வாங்கிட்டு வந்து காலி ஆகிடும்னு சொல்லிட்டு கையை இப்பயும் அந்த கை தான் எனக்கு காலி ஆகிடும் இல்லையா, திரும்ப வாங்கணும் அப்படின்ற மெயின் எனக்கு.
ஆ.
அதனால் தொட்டு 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 வச்சுட்டே பண்ணுவேன். இன்னும் கொஞ்சம் பிரைட்டாக தெரியணுன்றதுக்காக அந்த குங்குமம் கெமிக்கல் தெரியும், ஆனால் அப்போ தெரியாது இல்லை. ஸோ அதை மெயின்டைன் பண்ணேன். செகண்ட் வந்து எனக்கு தாவணி கிடைக்காது, அம்மா சாரீ தான் கிழிச்சு கட்டிப்பேன்.
ஆ. கிழிச்சு. ஆ.
சிலது வந்து எனக்கு பாவாடைலாம் தைக்கிறதே அந்த டைமில் காசு இருக்காது. அப்போது பாவாடை வந்து வேணுன்றதுக்காக சாரிலே பண்ணி போட்டுருவேன். சைடில் வந்து பின் பண்ணிப்பேன், பாவாடை மாதிரி கட்டிப்பேன்.
பாவாடை மாதிரி கட்டிக்குவீங்களோ?
சைடில் வந்து பின் போட்டுருவேன் ஃபுல்லாக, ஆனால் தெரியாது அவ்வளோவும். செகண்ட் வந்து ஃப்ளவர் கிடைக்கவே கிடைக்காதுன்றதுனால பண்ணைப்பூவும் கேள்விப்பட்டிருக்கீங்களா, கீரை சாப்பிட்ருப்பீங்க.
ஆ, தெரியும்.
ஸோ அதனுடைய பூ தான் கட் பண்ணி கட் பண்ணி ஃபுல்லாக கட்டிப்பேன். நானே கச்சா முச்சான்னு கட்டிட்டு ஒரு 5-6 முழம் வர அளவுக்கு ஃபுல்லாக கவரில் கட்டி வச்சுட்டோம்னா காஞ்சி போனாலுமே அந்த கலர் ஒயிட் கலர் போகாது.
போகாது.
அதை வச்சு தான் வீடியோவை ரன் பண்ணேன். நான் நல்லா ரீச் ஆனது எனக்கு எல்லாருமே அதிகமாக சொன்னது சிம்ரன் மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த சேரீ இல்லாதனால கிழிஞ்சு போன சாரி தான் முக்காவாசி அது. ஆனால் தெரியாது அதுக்குள்ளே பார்த்தாலே. அதை வச்சு கட்டி ஹேர் ஸ்டைல் தெரியாது, எதுவுமே எனக்கு தெரியாது. இப்போ கூட எனக்கு தெரியாது. ஆனால் இருக்கிறத வச்சு என்னால் எந்த அளவுக்கு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுத்துருவேன். பக்கத்து வீட்டில் ஒரு குழந்தை இருக்குது, அது ஒரு 12 வயசு தான் இருக்கும். எனக்கு அவ்வளவும் தெரியல, ஆனால் ரொம்ப குட்டி பாப்பா.
உங்களுக்கு கேமராமேனா அவங்க தான் இருந்தாங்க.
அவங்க தான், ஏண்டி தண்ணி குடி வேணாம் வீட்டுக்கு போகலாம் வா அப்படின்பா. இல்லை நீ எப்படி ஹீரோயினி ஆவ, அந்த அளவுக்கு பூஸ்ட் கொடுத்ததே எனக்கு அவ தான்.
ஆனா நீங்க என்ன படிச்சிருக்கீங்க? இது எந்த வயசுல ஆரம்பிச்சீங்க டிக்டாக் பண்றதுக்கெல்லாம் நீங்க?
உண்மையாக சொல்லப்போனால் ஏஜ் எனக்கு அவ்வளோன்னு தெரியாது. என்னோட டேட் ஆஃப் பர்த்தே தெரியாமல் தான் இருந்தது.
தெரியாதா?
அதுக்கப்புறம் அவங்களா பர்த்டேன்னும் போது எனக்கு கால் பண்ணுவாங்க. எங்கள் அண்ணா தான் பண்ணுவான். இப்போ அதுவுமே பண்ணுறது கிடையாது. இப்போ எனக்கு நல்லாவே மைண்டுக்குள்ளே ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. எங்கள் ஆள் வந்ததுக்கப்புறம் தான் எல்லாமே சொல்லி.
என்ன படிச்சிருக்கீங்க நீங்க?
நான் 8வது தான் படிச்சிருக்கேன்.
அவ்வளவுதானா?
அதுவே விட்டு விட்டு தான் நான் போனேன். எனக்கு இங்கிலீஷ் கூட அவ்வளோன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. நான் ஃபோன் யூஸ் பண்ணும்போது கூட மெசேஜில் சாப்பிட்டேன்னு கூட எனக்கு அனுப்ப தெரியாது. வாய்ஸ் மெசேஜ் தான் ஃபுல்லாக அனுப்புவேன். அப்புறம் தான் எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தி சித்தி பொண்ணு, நீ ஃபுல்லாக தப்பாக இருந்தாலும் பரவாயில்ல எனக்கு மெசேஜ் பண்ண அப்படின்பா. எனக்கு கொஞ்சம் வேண்டாம், தப்பாக இருந்தாலுமே கெட்ட வார்த்தையாக போயிடும், வேண்டாம் அப்படின்னு விட்டுருவேன். ஆனால் இப்போது எங்கள் ஆள் நிறைய சொல்லி கொடுக்குறாங்க.
ஆனா ஏன் படிப்பை விட்டீங்க? அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
பார்த்துக்க ஆள் இல்லை. சின்ன வயசுலேயே ரொம்ப கஷ்டம். ஃபுட்டெல்லாம் எனக்கு என்ன சொல்ல, பிரியாணினா என்னன்னே தெரியாது எனக்கு. எல்லாருக்குமே தெரியும் சில வார்த்தை அந்த இது, அதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது. எனக்கு தெரிஞ்சது வந்து தீஞ்சி போன தோசை தான் எங்களுக்கு சுட்டு தருவாங்க. இட்லிலாம் கூட கிடையாது. சட்னின்றதே ரேரு தான். கொஞ்சமாக தண்ணி மாதிரி வச்சு தருவாங்க. தேங்காய் கிடைக்காது. எதுவுமே அவ்வளோ வாங்க காசு இல்லை.
ஆனா 8th standard முடிச்சுட்டு வேலைக்கு போயிடுறீங்க மில்லுக்கு. அங்க வந்து எனக்கு இந்த மாதிரி ஆக்டிங்ல இன்ட்ரெஸ்ட் இருக்குன்றது எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க நீங்க?
நான் லாக்டவுன் வந்தது பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு மூவி பார்த்தேன் அப்படின்னா அதுக்குள்ளே டைலாக் எனக்கு நல்லா ஃபிக்ஸ் ஆகிடுது. அது எனக்கே தெரியாது. வீட்டுக்கு வந்துட்டு எங்கள் அம்மாவை போட்டு டார்ச்சர் பண்ணுவேன், நீ கேளு, இப்போ நீ தான் ஹீரோ, நான் தான் ஹீரோயின், இப்போ நான் வந்து உங்ககிட்ட லவ் சொல்கிறேன் அப்படின்னு எனக்கு நானே டைரக்ஷன் பண்ணிவிட்டு, காஸ்டியூம் இப்படி தான் இருக்கணும், இப்படி பண்ணு. இப்போ அவங்க வந்து அப்படிலாம் பண்ணுவாங்க, அப்படிலாம் பண்ணுமா, அப்போ தான் எனக்கு வந்து நடிக்க தோணும் அப்படிலாம் சொல்லுவேன். ஹேர் லென்த்தாக இருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த டவல் வச்சு கட்டிட்டு அந்த டவலை சுற்றி இப்படி போகிறது அப்படி பண்ணுறதெல்லாம் பண்ணுவேன். ஸோ சின்ன வயசுலேருந்தே எனக்கு அதுக்குள்ளே இருந்திருக்கு, எனக்கு தெரியாது. அப்புறம் எனக்கு இந்த வீடியோலாம் எடுக்கணும், ஸோ இப்படி தான் நம்மளுக்கு அந்த டைலாக்லாம் ஈஸியாக வந்துடும். இப்போ ஒரு சாங் கேட்டாலுமே டக்குன்னு பிடிச்சிப்பேன். அப்போருந்தே அந்த என்ன நுணுக்கமாக பண்ணுவேன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி எனக்கு தெரியும்.
ஆனா நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ண டிக்டாக் எது?
நல்லா ஞாபகம் இருக்கிறது இது ஒன்றே ஒன்று தான்.
அந்த ஆசை அதிகம் வச்சே மனசை, அந்த சாங் தான் வந்து ஃபுல்லாக டான்ஸ்னால் எனக்கு பிடிக்கும். ஸோ ஃபுல் டான்ஸ் ஆனதுக்கப்புறம் என் சித்தி பொண்ணே வாவ் சூப்பராக இருக்குடி, நீலாம் ஹீரோயினாக வந்துடலாம் அப்படின்னு அவள் எனக்கு பூஸ்ட் கொடுத்தா. அப்போ கூட எனக்கு ஒரு பயம். அப்போலாம் நான் போஸ்ட்டே போட மாட்டேன். இந்த ஃபோனில் அவள் ஃபோனில் வந்து சாங் வச்சுட்டு என் ஃபோனில் வீடியோ எடுத்து எடிட் பண்ணிப்பேன். எடிட்லாம் எனக்கு தெரியும் ஓரளவுக்கு.
ஆனா ட்ரெஸ்ஸிங் எல்லாம் பொறுத்த வரைக்கும் நீங்க நிறைய வீடியோ பார்த்திருப்பீங்கல்ல. இப்ப வந்து ஒரு 10 லைக் வரணும்னா வந்து ஒரு பொண்ணு தாவணி போட்டுட்டு இருந்தா வராது. அதுக்கப்புறம் அதை தாண்டி வந்து ஏதாவது சுடிதார் போட்டு லோ நெக்கா இருந்தா கொஞ்சம் நல்ல வியூஸ் வரும். அதுக்கப்புறம் இன்னும் மாடர்ன் ட்ரெஸ்ஸை போட்டா இன்னும் அந்த மாதிரிலாம் நிறைய வீடியோஸ் எல்லாம் போடுறாங்கல்ல. உங்களுக்கு எப்போது தோணு இருக்கா நம்ம வந்து தாவணி விட்டு வேற ஏதாவது காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணலாம் அந்த மாதிரி எல்லாம்?
சாரி
அவ்வளவுதான்.
இல்லை, எனக்குமே பிடிக்காது இந்த சுடி வந்து.
ம்.
நான் இப்போ எனக்கு ஒல்லியாக இருக்கிற மாதிரி எல்லாருமே சொல்கிறாங்க, வீட்லேயே அப்படி தான் இருக்குது. நான் சின்ன வயசாக இருக்கும்போது ரொம்ப ஆன்ட்டி மாதிரியே இருப்பேன்.
ம்.
எல்லாருமே என்னை ஆன்ட்டி ஆன்ட்டின்னு தான் கூப்பிடுவாங்க. அப்போது இந்த கட்டி கட்டி எனக்கு பழகி போயிடுச்சு. சுடி போட்டாலுமே பிடிக்கவே பிடிக்காது. என்னென்னா இது வந்து இப்படி க்ளோஸில் இருக்குது, அது இந்த ஷால் போடும்போது ஓப்பனாக இருக்கிற மாதிரி எனக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். அதனால் எனக்கு எப்பயுமே சுடி போட்டு பண்ணுறது பிடிக்காது.
ம்.
என்னால் வீடியோ போட முடியல, சரி அட்லீஸ்ட் ஒரு வீடியோவாவது போடணும், வேறு வழி இல்லை அப்படின்றதுனால போடுவேன். அது சீக்கிரமாக டெலீட் பண்ணிவிடுவேன். ஸோ இப்போது இருக்கிற சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா ஓகே போடுவோம், போட்டு டெலீட் பண்ண வேண்டாம், இதுலேயும் பார்க்கட்டுமே அப்படின்றதுனால விட்டுருவேன்.
சுடிதார்ல போடுறது சொல்றீங்களா?
போட்டிருக்கேன்,
ஆனா இப்போ இதை தாண்டி வந்து நீங்க நிறைய சீரியல்ஸ்ல நடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. ஆனா வந்து உங்களை ஒரு கேரக்டரா நாங்க வந்து பார்க்க முடியலல்ல. சோ அதுக்கு என்ன காரணம்? நீங்க அதுக்கு ட்ரை பண்ணீங்களா முதல்ல?
ட்ரை பண்ணேன், ஆடிஷன்லாம் போனேன்.
ம்.
அதில் வந்து என்ன கேட்குறாங்களா எடுத்த உடனே இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு
டைரக்டா ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா அது நீங்க?
கேட்டிருக்காங்க ஒரு இடத்துல. எனக்கு கால் அப்படி இல்லைன்னா வந்து கால் பண்ணி கேட்பாங்க. சில ஆடிஷன் போகும்போதெல்லாம் எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. அதுக்குன்னே வந்து ஆடிஷன் வேண்டாமோ அப்படிலாம் எனக்கு மைண்ட் ஆகும். ஸோ எல்லாருமே அப்படி இருக்க மாட்டாங்களே, யாராவது தானே அப்படி கேட்குறாங்க அப்படின்றதுக்காக சரி ஓகே இதை போவோம், இதை போய் ட்ரை பண்ணுவோம், அதை போய் ட்ரை பண்ணுவோம்.
ஆனா ஃபர்ஸ்ட் டைம் அதை ஃபேஸ் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது?
ரொம்ப அழுகையாக இருந்தது. அப்படின்னா என்னன்னே எனக்கு தெரியாது.
ம்.
நான் சொன்னேன் அட்ஜஸ்ட் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு புரியல. அட்ஜஸ்ட் பண்ணால் ஓகே, சாப்பாடு, தங்குற இடம், அப்படி இல்லைன்னா காசு, இந்த மாதிரி தான் அட்ஜஸ்ட் பண்ணுவியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
ம்.
நான் நினச்சேன் ஓகே அப்படின்னு நானும் சொன்னேன்.
ம். சொல்லிட்டீங்க.
நான் சொல்லிட்டேன். சரி ஓகேம்மா, நீங்கள் வந்து மெயின் ரோல் தான் பண்ணுவீங்க, காஸ்டியூம் வந்து நாங்கள் பார்த்துப்போம், நீங்கள் ஒன் டே வந்து இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லும் போது தான் அப்போ எனக்கு புரியல.
நீங்க கேட்டீங்களா?
எனக்கு புரியல என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கோவம் வந்தது எனக்கு. இந்த மாதிரியாம்மா இருக்கணும், உனக்கு ஓகேவா அப்படின்னு மிரட்டுற மாதிரி பேசி
என்ன மாதிரி இருக்கணும்னு கேட்டாங்க?
அவங்களோட ஒரு தனியாக ரூமில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ எனக்கு கோவம் வந்துச்சு. கொஞ்சம் பேட் வாய்ஸ்லாம் பேசுவேன். இவனுங்கிட்டலாம் ஏன் நம்ம வந்து டீசெண்டாக பேசணும் அப்படின்னு சொல்லி கெட்ட வார்த்தையை நானே திட்டி விட்டேன்.
திட்டிட்டீங்களா?
திட்டிட்டு ஃபோனை வைடா நாயே அப்படின்னு கேட்டு ஃபோனை வச்சுட்டேன்.
ஆனா அந்த சிச்சுவேஷன்ல உங்களுக்கு எப்படி இருந்தது? ஏன்னா நம்ம இவ்ளோ கஷ்டப்பட்டு ஏதாவது ஒரு மீடியால ஷைன் ஆகணும்னு வந்தாச்சு. எடுத்த உடனே வந்து ஒரு ஒரு நெகட்டிவான ஒரு சிச்சுவேஷன் நம்மளுக்கு. அது எப்படி இருந்தது உங்களுக்கு?
கஷ்டமாக தான் இருந்தது. பட் ஆனால் எல்லாரும் சொல்கிற மாதிரி யாராவது தானே அப்படிலாம் கேட்பாங்க, எல்லாருமே அப்படி இருக்க மாட்டாங்களே. நம்ம டேலண்டட் வச்சு யார் கூப்பிட்றாங்களோ அவங்களுக்கு போய் நம்ம நடிப்போம், என்னோட டேலண்ட் அங்கே போய் காட்டலாம் அப்படின்ட்டு நான் அமைதியாயிட்டேன்.
ஆனா அவர பத்தி சொல்லுங்களேன். நீங்க இந்த இன்டர்வியூ ஆரம்பிச்சதுல இருந்து இது வரைக்கும் ஒரு 20, 25 டைம் அவர பத்தி சொல்லியிருப்பீங்க. ஆனா நாங்க வந்து தனியா பார்த்துட்டு இருந்த radha sembaruthi இப்ப ஜோடியா பார்க்குறோம் நெறைய வீடியோஸ்லலாம். அந்த காதல் கதைய பத்தி எங்களுக்கு சொல்லிடுங்க.
ரொம்ப அமைதியான டைப், ரொம்ப ஜாலி. அவன் கூட இருக்கணும் அப்படின்னா எவ்வளோ அவனுக்குள்ளே எவ்வளோ வலி இருந்தாலுமே ஹாப்பியாக சிரிச்சுக்கிட்டே இருப்பான். அது என்னைக்காவது ஒரு நாளைக்கு ரொம்ப தாங்கலை அப்படின்னும் போது என்கிட்ட ஃபீல் பண்ணி அழுதுருவான், சாரி சாரி அப்படின்னு. என்ன ரீசன் கேட்டாலும் ஒன்றும் இல்லை, ஏதோ ஃபீலிங்ஸாக இருக்குது அப்படின்னு. உனக்கு அம்மா இல்லை, இப்போதான் ரீசெண்டாக இறந்துட்டாங்க. அம்மா இல்லாத குழந்தை எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுன்றது, எவ்வளோ வயசானாலும் குழந்தை தானே, அம்மாவுக்கு குழந்தை தானே அவங்க. அப்போ அந்த இடத்துல நம்ம ஏன் இருக்கக்கூடாதுன்னு எனக்கு தோணுச்சு. அதனால முக்கால்வாசி அவனை ஏற்றுக்கிட்ட ரீசனே அதுதான்.
நீங்க சொல்ற மாதிரி ஊர்ல வந்து தல நிமிர்ந்து நடந்தாவே வந்து திட்டுறவங்களோ, குறை சொல்றவங்களோ இருக்கிறவங்களுக்கு மத்தியில நம்ம ஒரு வீடியோவா பண்றோம். அது ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்னென்ன சொன்னாங்க அவங்க? ஏன்னா நம்ப ஊர்ல இருக்க ஒரு பொண்ணு இந்த மாரி பண்ணுது அப்படின்னும்போது.
பண்ணாங்கன்றது சொல்லிட்டு தான் இருந்தாங்க. சூப்பராக பண்ணுறாங்கப்பா, நல்லா இருக்கு அப்படின்னு. என்னோட எதிரின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு லவ், என்னோட என்ன சொல்ல, எனக்கு ப்ரப்போஸ் பண்ணவங்க தான் என் எதிரியாகவே இருப்பாங்க.
ஓ!
அவங்க வந்து பேட் கமெண்ட் பண்ணது என் கண்ணால் பார்த்துருக்கேன்.
ம்.
ரொம்ப பேடாக கமெண்ட் பண்ணாங்க டிக்டாக்ல பண்ணும்போது.
ம்.
அதை நான் படிச்சுட்டு யாருன்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்ச பையனாக தான் இருக்கான்.
ம்.
அவனே இப்படி பண்ணுறான்னும் போது சரி ஓகேன்னு சொல்லி பிளாக் பண்ணி நான் விட்டுட்டேன். நீங்கள் எவ்வளோ உங்களால் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பேட் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. எனக்கு டெலீட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, நான் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். எனக்கு இது பெரிய விஷயம் இல்லை. நான் பெருசாக வளர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் பேசுவீங்கள்ல, அதுதான் எனக்கு பெரிய விஷயம். அதனால எனக்கு அது பெருசாக ஃபீல் ஆகும்.
ஆனா நீங்க வந்து நெறைய பேர பார்த்திருப்பீங்கல்ல, இந்த மீடியாவ பொறுத்தவரைக்கும். உங்களுக்கு வந்து இந்த மீடியாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி சில ஆசை இருக்கும். இவங்கள பாத்துடணும், இவங்க கூட நடிக்கணும் அப்படின்னு. அது நடந்திருக்கா உங்களுக்கு எப்பாச்சும்? அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்களேன்.
எனக்கு நயன்தாரா மேம் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது ஒரே அழுகை தான்.
பார்த்தீங்களா முன்னாடி?
பேசியிருக்கேன். இப்போ ரீசெண்டாக அந்த மூவியில் தான் நடிச்சிருக்கேன். எனக்கு கேரக்டர்ஸ்லாம் எதுவும் இல்லை. ஜூனியராக போகும்போதே செலக்ட் பண்ணிட்டாங்க. ஓகே, எங்களுக்கு வந்து ஒரு கண்டென்ட் மாதிரி நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் அது மாதிரி பண்ணுங்க அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு அதே மாதிரி பண்ணியிருக்கேன். அப்போ பார்க்கும்போது நயன்தாரா மேம் எனக்கு அழுகு தான் வந்துச்சு. பார்த்துட்டோம், நான் பார்த்துட்டோம் அப்படின்னு. சில பேர் வந்து இல்லை எதுவும் பேசலை, ஹாய் மட்டும் காட்டணும், ஹாய்டா அப்படின்னாங்க, அவ்வளோதான்.
என்ன சொன்னீங்க? நீங்க என்ன சொன்னீங்க? அவங்க என்ன சொன்னாங்க?
அவங்கள என்னை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஆனால் ஃபோட்டோ எடுக்கலன்றது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக போச்சு.
போட்டோ எடுக்கலையா?
ஓகே, படத்தில் நடிச்சிட்டோம், இதுக்கு மேலே என்ன அப்படின்னு விட்டுட்டேன். செகண்ட் வந்து விஜய் சார். அவர் வந்து
பாத்தீங்களா அவரை?
சார் வந்து ஃபஸ்ட்டு பார்க்கும்போது அவர் எப்படி இப்படி ஒரு டான்ஸ் ஆடினாரோ நான் அந்த டான்ஸ் அங்கே போய் ஆடி அப்படி காட்டினேன்.
<laughs>
ஐயோ பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
என்ன சொன்னாரு?
நான் ஹாய் தான் சார்கிட்டே ஹாய் சார் அப்படின்னு, ஹாய்டா அப்படின்னு ஒரு சின்ன ஸ்மைலோட.
போட்டோ எடுத்தீங்களா?
இல்லை அங்கேயும்
மிஸ் பண்ணிட்டீங்க.
விட மாட்டாங்க. மெயின் ரீசன் எடுக்கக்கூடாது.
இப்போ விஜய் சாரை மீட் பண்ணீங்கன்னு சொன்னீங்கல்ல, எந்த படத்துக்காக போயிருந்தீங்க நீங்க?
இப்போது வர படம் leo படம் தான் போயிருக்கேன்.
லியோக்காகவா?
ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக போகும்போது எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக தான் இருந்துச்சு. இன்னும் கேரக்டர்லாம் கிடைச்சா செத்தே போயிடுவோம் போல்.
<laughs>
ஏன்னா சார் பிடிக்கும். எனக்கு வந்து சீரியலில் பார்த்தீங்கன்னா கார்த்திக் அண்ணா ரொம்ப பிடிக்கும்.
ஓ!
ஏன்னா செம்பருத்தி சீரியல்லேருந்து ஒரு மரியாதை, எனக்கு ஒரு கனவு வந்து நான் அந்த மாதிரி நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கனவாகவே நான் கண்டேன்.
செம்பருத்தி.
ஆனால் அது ரியலாக நடந்தது அன்னைக்கு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. மற்றபடி எல்லா ஆக்டர்ஸுமே எனக்கு பிடிக்கும் தான்.
ஆனா இப்போ நெக்ஸ்ட் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு இருக்கீங்க?
நெக்ஸ்ட்டு வந்து டைலரிங் எனக்கு பிடிக்கும். அதுதான் வந்து பர்மனெண்ட் வேலை அப்படின்றது தெரியுது. யாருமே ட்ரெஸ்ஸு தைக்காமல் போட முடியாது. ஸோ அந்த வேலையை பார்க்கணும். செகண்ட் வந்து பியூட்டிஷியன் படிக்கணுன்றது ஆசை. அதுக்கப்புறம் எனக்கு நிறைய ட்ராயிங்லாம் தெரியும். அதுக்கப்புறம் நான் பார்த்துப்பேன்.
ஆனா நடிப்ப வந்து நிறுத்திடலாம் அப்படின்ற பிளான்ல இருக்கீங்களோ?
இல்லை, அதுவும் ரன் பண்ணுவேன். எனக்கு மெயின் கேரக்டர்ஸ்னால் ஏதாவது டயலாக் இருந்தால் மட்டும் எனக்கு கால் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, மேரேஜ்க்கு அப்புறம் அவன் என்ன சொல்கிறானோ அதுதான் கேட்கணும்.
ம்.
வேணான்னாலும் சரி, இல்லை நீ போமா அப்படின்னு சொன்னாலும் சரி, எல்லாத்துக்கும் நான் ரெடியாக தான் இருக்கேன்.
ஆனா இந்த இன்டர்வியூ மூலமா ராதா செம்பருத்தியோட வாழ்க்கையில நடந்த நிறைய விஷயங்கள வந்து நாங்க கடந்து வந்தோம் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படியே போய் திரும்பி பார்த்துட்டு வந்த மாதிரி இருக்கு. ஆனா தொடர்ந்து வந்து நீங்க முயற்சி பண்ணிட்டே இருங்க. பெரிய இடங்கள்ல வந்து உங்கள சீக்கிரமே நாங்க வந்து பார்ப்போம் அப்படின்னு நம்புறோம். நீங்களும் அதே நம்பிக்கையோட இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுடைய நேரத்துக்கு ரொம்பவே நன்றி. முதல்ல எங்களுடைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
Thank you.